இன்றைக்கி விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற மரக்காணத்துக்கு வந்திருக்கோம். டிவி கபோர்ட் பண்ணியிருக்கோம். 10க்கு 7ன்ற சைஸில் பண்ணியிருக்கோம் டிவி கபோர்டை. கிராக்கரி யூனிட், ஏன்னா இந்த இடத்துல வந்து டைனிங் டேபிள் வருதுன்னு அதுக்கு ஆப்போசிட்டில் சரி இங்கே வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்காரர் வந்து கேட்ட ஆர்ச் டைப்பில் வந்து நம்ம டபுள் கலரில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னாக்கா உட்டனில் தான் ஹேண்டில் போட்டிருக்கோம் நாங்கள். ஸ்டடி டேபிளுக்கும் வந்து ஆர்ச் நல்லா வெளியே டிசைன் ஆர்ச் போட்டு கொடுத்துருக்கோம். கார்னர்லலாம் வந்துட்டு நம்ம ரவுண்டு கொடுத்துருக்கோம், ஏன்னா இடிக்கக்கூடாது அப்படின்றதுனால. தோசை தவா இதெல்லாம் கூட மாட்டி வச்சுக்கலாம். அது அவங்க வீட்டுக்காரர் கேட்டாங்கிறதுனால அந்த மாதிரி சரின்னு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். அது போல் இங்கே நின்றுட்டு நம்ம சமைக்கும் போது லெஃப்ட் சைட்லேருந்து கரெக்டாக எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டடி டேபிளில் மட்டும் இந்த இடத்துல மட்டும் சென்டராக ஒரு ஷெல்ஃப் எக்ஸ்ட்ரா கேட்டாங்க, அதனால் அதை போட்டு கொடுத்துருக்கோம். மிரரும் வந்துட்டு சென்டராக வச்சுருப்போம். இதுலேயும் வந்துட்டு மிரர் டோர் ஓப்பன் பண்ணோம்னா உள்ளுக்குள்ளே திங்ஸ் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். Welcome to Vinothini Interior. நாம் இன்றைக்கி விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற மரக்காணத்துக்கு வந்திருக்கோம். இங்கே எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு நம்ம ஒர்க்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு அவர் வெளிநாட்டில் இருக்கார் வீட்டுக்காரர். நீங்கள் போயிட்டு எங்கள் வீட்டை பாருங்கள், பார்த்துட்டு எங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுங்கன்னு கேட்டார். சரிங்க சார் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு நம்ம ஒர்க்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அதுக்காக தான் இப்போ ஒர்க் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தெரியும். அதே போல் நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வரீங்க அப்படின்னா வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து உங்களுக்கு வரும். இதே போல் ஒர்க்கு யாருக்காவது வேணும் அப்படின்னாலும் வந்துட்டு கால் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்சிபிள் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம என்னெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம் வாங்க. நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனதுமே ஹாலில் வந்துட்டு டிவி கபோர்ட் பண்ணியிருக்கோம். 10க்கு 7ன்ற சைஸில் பண்ணியிருக்கோம் டிவி கபோர்டை. அப்படியே வால் மவுண்ட் டிவி கபோர்டு தான் பண்ணியிருக்கோம். கீழே இருந்து ஒரு அடி மேலே தூக்கி வச்சுருக்கோம் வால் மவுண்ட்டு. மொத்தம் இதில் 5 ட்ராயர் போட்டு கொடுத்துருக்கோம். 5 ட்ராயர் வேணுன்றதுனால அதில் போட்டு கொடுத்துருக்கோம். அவங்க செலக்ட் பண்ண மாடல் தான் இது, நம்ம எதுவும் செலக்ட் பண்ணலை மாடலில். அதே போல் மைக்காவும் வந்துட்டு நாம் கூட இருந்து செலக்ட் பண்ணி போட்டு கொடுத்துருக்கோம். அதே போல் மேலே செட்டப் பாக்ஸ் வைக்கிறதுக்காக பா ஷேப்பில் ஒரு ஷெல்ஃப் பண்ணி கொடுத்துருக்கோம். சென்டராக வந்து டிவிக்காக டெப்த் எடுத்து அதை பண்ணி கொடுத்துருக்கோம். ஒயிட் கலர் மார்பிள் ஒயிட் கலரில் இருக்கிற மைக்காவும் அதே போல் டீக்குட் கலர் காம்பினேஷன், இது இந்த கலர் மைக்காலாம் எப்படி இருக்குது அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே இந்த டிவி கபோர்டோட லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னாக்கா கிராக்கரி யூனிட். ஏன்னா இந்த இடத்துல வந்து டைனிங் டேபிள் வருதுன்னு அதுக்கு ஆப்போசிட்டில் சரி இங்கே வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த space வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கிராக்கரி யூனிட்டை இந்த இடத்துல போட்டிருக்கோம். மேலே வந்து கிளாஸ் வச்ச மாதிரி, ஏன்னா உள்ளுக்குள்ளே பாத்திரம்லாம் வைக்கிறோம் அப்படின்னாக்கா அது தெரியட்டும் அப்படின்றதுனால, ஏன்னா கிளாஸ் டம்ளரு பிளேட்டு இதெல்லாம் வந்துட்டு வைக்கணுன்றதுனால. அப்படியே சென்டராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுலேயும் டபுள் டோர் தான் வச்சுருக்கோம். மேலே வந்து ஒரு கட் ஆஃப் கொடுத்துருக்கோம். அந்த கட் ஆஃப் எதுக்காக அப்படின்னா அந்த கட் ஆஃப் பாக்ஸு ஒரு சுவிட்ச் போர்டு அங்கே வருது, அதனால் அது சைடில் இருந்ததுனால அதை எடுத்து நாங்கள் ஃப்ரண்ட்டில் வச்சோம்.
அது இன்னும் போர்டை வந்து ஃபிட்டிங் பண்ணல, பண்ணணும். கீழே வந்து small space, அதுவும் வந்துட்டு டபுள் டோர் வச்சுருக்கோம். சின்ன டோர் தான், வித் லாக்கோட வச்சு கொடுத்துருக்கோம். ஏன்னா லாக்கெல்லாம் வந்து வேணும் அப்படின்றதுனால அடிஷ்னலாக அதெல்லாம் போட்டு கொடுத்தோம். இந்த டிவி கபோர்டு ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டிவி கபோர்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், எப்படி பண்ணியிருக்கோம், நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் நம்ம பெட்ரூம் பார்த்துடலாம். பெட்ரூமில் கபோர்ட் பண்ணியிருக்கோம், வார்ட்ரோப் பாக்ஸ் கபோர்ட் பண்ணியிருக்கோம். இது நல்லா ஃபுல்லாகவே நல்லா டிசைனாகவே பண்ணியிருக்கோம். வீட்டுக்காரர் வந்து கேட்ட ஆர்ச் டைப்பில் வந்து நம்ம டபுள் கலரில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளுக்குள்ளே பாருங்கள், சேரீ மாட்டுறதுக்காக டபுள் ஹேங்கர் வச்சு கொடுத்துருக்கோம். அதே போல் ஹேண்டிலும் பார்த்தீங்கன்னாக்கா உட்டனில் தான் ஹேண்டில் போட்டிருக்கோம். நாங்கள் ஹேண்டில் தனியாக செப்பரேட்டாக போடலை, இது உட்டன்லேயே தான் கேட்டாங்க, அதனால் உட்டன்லேயே தான் ஹேண்டில் போட்டு கொடுத்துருக்கோம். அப்படியே இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா மிரர் வச்சு கொடுத்துருக்கோம். மிரர் ஓப்பன் பண்ணோம்னா உள்ளுக்குள்ளே வந்து ஸ்டோரேஜ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து டாப்பில் லைட் வந்துடும். உள்ளுக்குள்ளே இந்த செல்ஃபெல்லாம் வந்து நம்ம எல்லாம் இந்த பவுடர் இதெல்லாத்தையும் உள்ளே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது கீழே மிரர் கீழே வந்து 2 ட்ரா இருக்குது. எல்லாத்துக்குமே லாக் வேணுன்றதுனால அடிஷ்னலாக லாக் கேட்டாங்க, அதனால் அடிஷ்னலாக வந்து நம்ம லாக் போட்டு கொடுத்துருக்கோம். அப்படியே சேர்த்து ஸ்டடி டேபிளும் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டடி டேபிளுக்கும் வந்து ஆர்ச் நல்லா வெளியே டிசைன் ஆர்ச் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த டிசைன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே போல் இந்த ஸ்டடி டேபிளுக்கு இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னாக்கா எஸ் டைப்பில் வந்து டிசைன் போட்டிருக்கோம். இந்த ஸ்டடி டேபிளுக்கு சென்டராக வந்து ஓப்பன் விட்டுட்டோம். அதுக்கு மேலே வால் பாக்ஸ் போட்டிருக்கோம். அந்த வால் பாக்ஸும் வெளியில் வந்து டிசைன் போட்டிருக்கோம். மேலே உள்ளுக்குள்ளே வந்து சென்டராக ஷெல்ஃப் ஒன்று போட்டிருக்கோம். லெஃப்ட் சைடில் வந்துட்டு சின்னதாக space இருக்குது. அந்த ஸ்பேஸ்க்காக ஓப்பன் space வச்சுருக்கோம். அதுலேயும் ஷெல்ஃப் வச்சுருக்கோம். நம்ம உட்காந்து கம்ஃபர்டபுளாக படிக்கணுன்ற அளவுக்கு வந்து நம்ம நல்லா ஸ்பேசஸாக போட்டு கொடுத்துருக்கோம். இந்த கபோர்டோடைய ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கபோர்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே இந்த மேலே ஆப்போசிட்டில் மேலே லாஃப்ட் கபோர்டும் பண்ணியிருக்கோம். அதுவும் ஒரு பேட்டர்னில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வார்ட்ரூப் கபோர்டுடைய ஃபுல் வியூ இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நாம kitchen பார்த்துடலாம் வாங்க. நாம் உள்ளே என்ட்ரானதுமே வந்துட்டு ரெண்டு சைடும் நல்லா space இருக்கணும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் குறைச்சியே பண்ணியிருக்கோம். கார்னர்லலாம் வந்துட்டு நம்ம ரவுண்டு கொடுத்துருக்கோம், ஏன்னா இடிக்கக்கூடாது அப்படின்றதுனால. ஃபஸ்ட்டு நம்ம இந்த பக்கம் என்ட்ரி ஆனதுமே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அவுட் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து கார்னர் ஃபோல்டபுள் டோர் கொடுத்துருக்கோம். நல்லா 180 டிகிரி அளவுக்கு வந்து ஓப்பன் ஆகும். அதுக்குள்ளேயும் வந்துட்டு ஃப்ரீ ஷெல்ஃப் போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து அதை ஃபோல்டபுள் பண்ணி நம்ம ஈஸியாக அக்சஸ் பண்ணி மூடிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 3 பேஸ்கெட் போட்டு கொடுத்துருக்கோம். அந்த பேஸ்கெட்டில் வந்து ஃபஸ்ட்டு கட்லரி, நெக்ஸ்ட்டு வந்து ப்ளைன் பேஸ்கெட்டு, அதுக்கு கீழே பிளேட் பேஸ்கெட்டு, பெரிய பிளேட் பேஸ்கெட் போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு சிலிண்டர் வைக்கிறதுக்காக அந்த space இருக்குது. சிலிண்டருக்காக நம்ம வென்டிலேஷனும் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு சிங்க்குக்கு கீழேவும் வந்து 2 வென்டிலேஷன் கொடுத்துருக்கோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரேக் ஒன்று பண்ணியிருக்கோம். அந்த ஓப்பன் ட்ரா ரேக் வந்து நம்ம இந்த மாதிரி பிளேட்ஸு, இந்த மாதிரி கிச்சனில் யூஸ் பண்ணுற, வாஷ் பேஷனாண்ட யூஸ் பண்ணுற இதெல்லாத்தையும் நம்ம மாட்டி வச்சுக்கலாம். அதே போல் தோசை தவா இதெல்லாம் கூட மாட்டி வச்சுக்கலாம். அது அவங்க வீட்டுக்காரர் கேட்டாங்கிறதுனால அந்த மாதிரி சரின்னு ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். இது எப்படி இருக்குது அப்படின்றத எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு பிடிக்கல அப்படின்றத. ஏன்னா கேட்குறவங்களுக்கு இது செஞ்சு கொடுப்போம். என்னென்ன தேவை அப்படின்றது வீட்டுக்காரங்களுக்கு தான் தெரியும். அது கேட்டாங்கனாக்கா நம்ம அதை அது பிரகாரம் நம்ம செஞ்சு கொடுப்போம். இது எப்படி இருக்குது அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே ரைட்லேயும் வந்துட்டு ஃபோல்டபுள் டோர் தான். அதுவும் வந்து ஓப்பன் பண்ணோம்னா 180 டிகிரி வந்து ஓப்பன் ஆகும். இந்த இடம் வந்து ஃபுல் ஸ்பேஸாகவே வேணுன்றதுனால அப்படியே விட்டுட்டோம். வேறு ஏதாவது ஷெல்ஃப் எல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. மேலே கிச்சனில் வால் பாக்ஸ் வந்து பண்ணியிருக்கோம். இங்கே சிம்னியும் சேர்த்து கவர் பண்ணி பண்ண சொன்னாங்க. அதனால் வந்துட்டு மேலே வந்து லிஃப்ட் பண்ணுற மாதிரி வச்சு கொடுத்துருக்கேன் சிம்னிக்கு மேலே. அதே ஆர்ச் டைப்பில் அதே உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆர்ச் டைப் பண்ணியிருப்போம் பாருங்கள். அதுவும் விண்டோவும் ஓப்பன் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருப்போம். விண்டோவை வந்து டம்மி பண்ணாமல் விண்டோவும் யூஸ் பண்ணுற மாதிரி அந்த இடத்துல பேக்லேயும் வந்து ஒரு ஆர்ச் கொடுத்து பேக்கில் ப்ளை கொடுத்து எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணியிருப்பேன். இது முழுக்க முழுக்க வந்து ரொம்ப மேலே மெனக்கெட்டு செஞ்சு எல்லாமே யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சுருக்கோம். அப்படியே இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் பாருங்கள், அதுவும் ஃபோல்டபுள் டோர் தான் வச்சுருக்கேன். இதுலேயும் வந்துட்டு ஃப்ரீ ஷெல்ஃப் தான் கொடுத்துருக்கோம். கார்னரில் கிளாஸ் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து ப்ளைலேயே வந்து கார்னர் ஷெல்ஃப் போட்டு கொடுத்துட்டோம். அதே போல் இங்கே நின்றுட்டு நம்ம சமைக்கும் போது லெஃப்ட் சைட்லேருந்து கரெக்டாக எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் அதுக்கு கீழே எல் ஷேப்பில் ஒரு ஷெல்ஃப், ஓப்பன் ஷெல்ஃப் வச்சு கொடுத்துருக்கோம். அது கேட்டாங்கன்றதுனால. ஏன்னா அந்த இடத்துல சின்ன சின்ன மசாலா டப்பெல்லாம் வைப்பேன் அப்படின்றது எமர்ஜென்சிக்கு டக்குன்னு எடுத்து ஒர்க் பண்ணணும், டக்குன்னு எடுத்து சமைக்கணும் அப்படின்றதுனால அதை வச்சு கொடுத்துருக்கோம். லெஃப்ட் சைடில் பாருங்கள், இதுவும் வந்துட்டு இந்த இடத்துலையும் ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். டோலமம் ப்ளை தான் வந்து ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து கிளாஸ் எல்லாம் எதுவும் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க உள்ளே. அதனால சரின்னு ப்ளையே கொடுத்துட்டோம். டபுள் சைடு மைக்கா ஒட்டி மேலே டாப்பில் வந்துட்டு நெத்தி வந்து ஒரு 1.5 இன்ச்சில் அப்படியே டாப்பில் ரன்னிங் ஆகிற மாதிரி கொடுத்துருக்கோம். இது எதுக்காகனா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால கார்னர்லேயும் வந்து ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். சரி போகும்போது வரும்போது வந்து ரவுண்டு போட்டு கொடுத்துருக்கோம். அதை போகும்போது வரும்போது இடிக்கக்கூடாது அப்படின்றதுனால. அப்படியே அந்த பக்கம் லெஃப்ட் சைட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரேக் இருக்குது. வால் பாக்ஸ் யூனிட் வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். உள்ளுக்குள்ளேயும் நம்ம எல்லாமே ஃப்ரீ ஷெல்ஃப் தான் வச்சுருக்கோம். இதில் ரெண்டு சைடுமே வந்து கார்னர் பண்ணியிருப்போம் ஓப்பன் ஷெல்ஃபில். அதே போல் அதுக்கு கீழே வந்துட்டு பாட்டம் பாக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து மிக்சியெல்லாம் வச்சு நம்ம எல்லாம் யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, நான் அதனால் அந்த பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதுலேயும் வந்து ரெண்டு சைடும் வந்து கார்னர் ஓப்பன் ஷெல்ஃப் கொடுத்துட்டு நடுவில் 4 டோர் வச்சுருக்கோம். உள்ளுக்குள்ளேயும் வந்துட்டு ஃப்ரீ ஷெல்ஃப் வச்சுருக்கோம். இங்கேயும் வந்துட்டு அதே போல் எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம உள்ளே என்ட்ரி ஆகும்போது இடிக்கக்கூடாதுன்றதுனால நல்லாவே ஃப்ரீயாகவே இருக்கட்டும் அப்படின்றதுனால கார்னர் ஷெல்ஃப் நல்லா ஃப்ரீயாக ரவுண்ட் போட்டு கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூமில் பார்த்தீங்கன்னாக்கா ஆர்ச் பண்ணியிருப்போம். அது வந்து அது வேறு டைப்பில் இருக்கும். இங்கே உள்ளுக்குள்ளே ஆர்ச் பண்ணியிருப்போம். இந்த பெட்ரூமில் எல்லாமே நல்லா தான் வந்திருக்கு. எப்படி இருக்குது அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ஸ்டடி டேபிள் வந்துட்டு அவங்க விருப்பப்பட்டு கேட்டாங்க. அதனால் வந்துட்டு அவங்க கேட்ட மாதிரியே நம்ம இதை வச்சு கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டடி டேபிளில் மட்டும் இந்த இடத்துல மட்டும் சென்டராக ஒரு ஷெல்ஃப் எக்ஸ்ட்ரா கேட்டாங்க. அதனால் அதை போட்டு கொடுத்துருக்கோம். அதே போல் இந்த ஸ்டடி டேபிளில் கீழே இங்கே பாருங்கள், இதில் ஒரு ட்ரா ஒரு டோர் இருக்குது. அதே போல் எல்லாத்துக்குமே வந்து லாக்கும் கேட்டாங்க. எல்லா கபோர்டுக்குமே லாக் வேணும் அப்படின்ட்டுன்னு அடிஷ்னலாக அது லாக்கும் வச்சு கொடுத்துருக்கோம். அங்கே சென்டராக வந்து இந்த இடத்துல ஜெராக்ஸ் மிஷின் வருதுன்றதுனால பிரிண்டர் இதெல்லாம் வைப்போம் அப்படின்றதுனால சரின்னா அங்கேயும் ஒரு செல்ஃப் வச்சு கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, நீங்கள் பார்த்து நீங்கள் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். அதே போல் ஹேண்டிலும் வந்துட்டு எஸ்எஸ்லலாம் போடாமல் இதுலேயே நாங்கள் வுட்லேயே வந்து அந்த ஹேண்டிலை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மைக்கெல்லாம் ஒட்டி நல்லா கையெல்லாம் வந்து கிழிக்காத அளவுக்கு தான் நல்லாவே ரெடி பண்ணியிருக்கோம். கையை வந்து தேய்ச்சாலும் கையெல்லாம் கிழிக்காது, அந்த அளவுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதே சேம் பேட்டர்ன் அந்த பெட்ரூமில் என்ன பார்த்தோமோ அதே சேம் பேட்டர்ன் தான் இங்கேயும். பட் ஆனால் டிசைன்ஸ் கொஞ்சம் மாறி இருக்கும். அதே போல் மிரரும் வந்துட்டு சென்டராக வச்சுருப்போம். இதுலேயும் வந்துட்டு மிரர் டோர் ஓப்பன் பண்ணோம்னா உள்ளுக்குள்ளே திங்ஸ் எல்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மேலே அதே போல் லைட் வந்துடும். அது இன்னும் எலக்ட்ரிக்கல் ஒர்க் இருக்குது. அதே போல் கீழவும் வந்துட்டு 2 ட்ரா வச்சுருக்கோம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் கீழே 2 ட்ரா வச்சுருக்கோம். இதுலேயும் வந்து அவுட்டரில் டிசைன் கொடுத்துருப்போம் ரவுண்ட் ஷேப்பில். ரைட்லேயும் வந்துட்டு அந்த டோர்லேயும் பாருங்கள் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம் டோர்லேயும். அதே போல் ஹேண்டிலும் வந்து உட்டன் ஹேண்டில் தான். உள்ளே வந்துட்டு நம்ம ஹேங் பண்ணுற மாதிரி ஹேங் பண்ணுற ராடும் கொடுத்துருக்கோம். அதே போல் 2 ட்ராவும் கொடுத்துருக்கோம். மேலே ஒரு ஷெல்ஃபு, கீழே ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்கோம். பண்ணுற ராடு 2 கொடுத்துருக்கோம். இது வந்து சேரீ மாட்டிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் இங்கே இருக்கிற ஷெல்ஃப் எல்லாமே வந்து ஃபிக்ஸட் பண்ணிட்டோம். இந்த பெட்ரூம் கபோர்டோடைய ஃபுல் வியூ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Pink, dark pink and white இந்த Wardrobe கபோர்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே இந்த பெட்ரூம்லேயும் வந்துட்டு லாஃப்ட் கபோர்டும் பண்ணியிருக்கோம். இது வந்து 4 டோர் வச்ச லாஃப்ட் டோர் இது. அது பர்ணா மாதிரி இருக்கும். அதனால் வந்து அது ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிட்டோம், ரொம்ப டிசைன்ஸ் எல்லாம் கொடுக்காம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்க முடியும். Okay friends, thank you.